பதினேழாவது திருப்பதிகம் அன்னைப் பத்து. திருச்சிற்றம்பலம். வேதமொழியர் வெண்ணீற்றர் செம்மேனியர் நாத பரகினர் அன்னே என்னும் நாத பறையினர் நான்முகன் மாலுக்கும் நாதரின் நாதனார் அன்னே என்னும் கண்ணஞ்சனத்தர் கருணை கடலினர் உள் நின்றுருக்குவர் அன்னே என்னும் உள் நின்றுருக்கி உலப்பில ஆனந்த கண்ணீர் தருவரால் அன்னே என்னும் நித்தமணாளர் நிரம்ப அழகியர் சித்தத்திருப்பரால் அன்னே என்னும் சித்தத்திருப்பவர் தென்னன் பெருந்துறை அத்தர் ஆனந்தரால் அன்னே என்னும் ஆடர பூணுடை தோல்பொடி பூசிற்றோர் வேடம் இருந்த ஆர் அன்னே என்னும் வேடம் இருந்தவா கண்டு கண்டென் உள்ளம் வாடும் இது என்னே அன்னே என்னும் நீண்ட கரத்தர் நெறிதரு குஞ்சியர் பாண்டி நல் நாடரால் அன்னே என்னும் பாண்டினல் நாடர் பரந்தெழு சிந்தையை ஆண்டன்பு செய்வரால் அன்னே என்னும் உன்னற்கரிய சீர் உத்தர மங்கையர் மன்னுவதென் நெஞ்சில் அன்னே என்னும் மன்னுவதென் நெஞ்சில் மாலையன் காண்கிலார் என்ன அதிசயம் அன்னே என்னும் வெள்ளை கலிங்கத்தர் வெண்திரு முண்டத்தர் பள்ளி குப்பாயத்தர் அன்னே என்னும் பள்ளி குப்பாயத்தர் பாய்பறி மேற்கொண்டென் உள்ளம் கவர்வரால் அன்னே என்னும் தாளி அருகினர் சந்தனச் சாந்தினர் ஆளெம்மை ஆழ்வரால் அன்னே என்னும் ஆளெம்மை ஆளும் அடிகளார் தம் கையில் தாளம் இருந்த ஆர் அன்னே என்னும் தையலோர் பங்கினர் தாபத வேடத்தர் ஐயம் புகுவரால் அன்னே என்னும் ஐயம் புகுந்தவர் போதலும் என்னுள்ளம் நையும் இது என்னே அன்னே என்னும் கொன்றை மதியமும் கூவிள மத்தமும் துன்றிய சென்னியர் அன்னே என்னும் துன்றிய சென்னியின் மத்தமுன் மத்தமே இன்றென காண ஆர் அன்னே என்னும் இன்றென காண ஆர் அன்னே என்னும் இன்றென காண ஆர் அன்னே என்னும். திருச்சிற்றம்பலம்.